தியானமும் அதன் வரையறைகளும். மனத்தின் நன்மை பயக்கும் நிலைகளை மேம்படுத்தும் ஒரு வழிமுறையே தியானமாகும். மனத்தின் சில நிலைகளை உருவாக்க அதுவே பழக்கமாகும் வரை திரும்ப திரும்ப செய்கிறோம். உடலளவில் தியானம் என்பது புதிய நரம்பியல் பாதைகளை கட்டமைப்பதற்காக வழிகாட்டுகிறது. தியானத்தின் மூலம் நாம் மேம்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான பலன் தரும் மனநிலைகள் இருக்கின்றன. மன அழுத்தம் குறைவாக அதிக நிதானத்தோடு இருத்தல், குறுகிய மனமின்றி குறிக்கோளோடு இருத்தல், நிலையான கவலைகள் இல்லாது அமைதியாக இருத்தல், நம்முடைய மற்றும் பிறரின் வாழ்க்கை பற்றி நல்ல புரிதலை கொண்டிருத்தல், நேர்மறை உணர்வுகளான அன்பு, இரக்கம் அதிகம் கொண்டிருத்தல். நம்மில் பெரும்பாலானவர்கள் அமைதியான, தெளிவான, மகிழ்ச்சியான மனத்தையே விரும்புகின்றனர். நாம் மன அழுத்தத்துடனோ அல்லது எதிர்மறை நிலையிலோ இருந்தால் அது நமக்கு சோகத்தை தரும். அது நம் ஆரோக்கியத்தை கெடுத்து நம் பணி, குடும்ப வாழ்க்கை மற்றும் நட்பை பாதிக்கும். மன அழுத்தத்தாலோ முன்கோபத்தாலோ நாம் துவண்டு போனால் நாம் நமக்கு உதவும் வகையில் தியானம் போன்ற வழிகளை நாடுவோம். தியானம் உணர்வுகளின் குறைபாடுகளை கடந்து வர உதவுகிறது. இதில் எதிர்மறை பக்க விளைவுகள் எதுவும் இல்லை. தியானத்தை நாம் யதார்த்தமான அணுகுமுறையோடு அணுக வேண்டும். இது எல்லாவற்றிற்குமான உடனடி தீர்வல்ல. எனினும் தியானத்தை நேர்மறை முடிவுகளை பெறுவதற்கான ஆயுதமாக பயன்படுத்தலாம். ஒரு சிறிய காரணத்தால் எப்போதுமே ஒரு முடிவை அடைந்துவிட முடியாது. ஆனால் பல்வேறு காரணங்கள் மற்றும் நிபந்தனைகளால் இது சாத்தியம். உதாரணத்திற்கு, நமக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் அதனை சரி செய்ய தியானம் உதவுகிறது. ஆனால் நமது உணவு முறை மாற்றம், உடற்பயிற்சி மற்றும் மருந்துகளை உட்கொள்வதன் மூலம் வரும் முடிவுகளைப் போல இருக்காது. அந்த தியானத்தை செய்யத்தான் பிரதமர் நரேந்திர மோதி தமிழ்நாட்டுக்கு வந்துள்ளார். கன்னியாகுமரியில் இருக்கும் விவேகானந்தர் பாறைக்கு சென்று 2 நாள் தியானம் செய்ய இருக்கிறார். இது குறித்து சமூக வலைத்தளங்களில் பல்வேறு கருத்துக்கள் பரவி வருகின்றன. தென் மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது வராத பிரதமர் இப்போது ஏன் வருகிறார்? மக்கள் துயர கடலில் மூழ்கி தத்தளித்த போது வராத தலைமை அமைச்சர் இப்போது வருவதற்கு என்ன காரணம்? ஒருவேளை இப்படி இருக்குமோ? மழை வருவதால் தானே மக்கள் பாதிக்கிறார்கள், எனவே தமிழ்நாட்டுக்கு வருண பகவானின் பார்வை பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வருண பகவானை தியானத்தின் மூலம் கட்டுப்படுத்த வந்திருப்பாரோ? இல்லை, இதுவரை நடந்த 6 கட்ட தேர்தலில் மக்களின் மனநிலை எப்படி இருந்திருக்குமோ, இந்த 7ஆம் கட்ட தேர்தலில் 57 தொகுதிகளில் மக்கள் மனம் மாறி மொத்தமாக பாஜகவுக்கு வாக்களிக்க தியானத்தின் மூலம் மக்களின் மனநிலையை மாற்றுவதற்காக இந்த தியானம் இருக்குமோ? அப்படியும் இல்லையா? அப்ப ஒருவேளை இப்படி இருக்குமோ?
ஒரிசாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பூரி ஜெகநாதர் கோவிலின் சாவி தமிழ்நாட்டில் இருப்பதாக கூறியிருந்தார். அந்த சாவியை தியானத்தின் மூலம் தேடி பார்க்க வந்திருப்பாரோ? தமிழ்நாட்டில் தெற்கே குமரி கண்டம் கடலுக்குள் மூழ்கியதாக ஒரு கருத்து இருப்பதால் அந்த சாவியை குமரி கண்டத்துக்குள் புதைத்து வைத்திருக்க கூடும் என்பதால் விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து மூழ்கிய குமரி கண்டத்தில் எங்காவது ஒரு மூலையில் அந்த சாவி கிடக்கிறதா என்று தியானத்தின் மூலம் கண்டறிய வந்திருப்பாரோ? தமிழ்நாட்டை யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து வந்தும் ஆளலாம். ஆனால் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட வி.கே. பாண்டியன் ஒரிசாவில் முதல்வராகி விடுவார் என்பதால் அதை தடுப்பதற்காக சிங்கத்தை அதன் குகைக்கே சென்று சந்திப்பதை போல் தமிழ்நாட்டுக்கே வந்து தியானம் செய்து தமிழர் பாண்டியன் ஒரிசாவில் முதல்வராக வருவதை தடுப்பதற்காக வந்திருப்பாரோ? 2019ஆம் ஆண்டு தேர்தல் முடிந்தவுடன் வடக்கே ஒரு பாறையின் அடியில் தியானம் இருந்தார். இப்போது பாறைக்கு மேலே இருக்கலாம் என்று வந்திருக்கிறாரோ? அதன் மூலம் பஞ்சபூத சக்தியை ஈர்த்து மூன்றாம் முறையாக பிரதமராகி விட வேண்டும் என்னும் உத்வேகம் உந்தப்பட்டு வந்திருப்பாரோ? இல்லை, ஒருவேளை இப்படி இருக்குமோ? மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் அதானியையும் அம்பானியையும் மேலும் எப்படியெல்லாம் பணக்காரர்களாக உயர்த்தலாம் என்று தியானத்தின் மூலம் திட்டமிட வந்திருக்கிறாரோ? அல்லது மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்ததும் எந்த மசூதியை இடித்து என்ன கோவில் கட்டலாம் என்பதை அமைதியான தியானத்தின் மூலம் ஆராய்வதற்காக வந்திருக்கிறாரோ? அல்லது ஒருவேளை தனி பெரும்பான்மை கிடைக்காமல் போனால் இங்குள்ள திமுகவின் ஆதரவை எப்படியாவது பெற்று ஆட்சி அமைத்து விட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு முதல்வர் மனத்தை தியானத்தின் மூலம் மாற்றுவதற்காக வந்திருக்கலாமோ? இதுவும் இல்லை என்றால் வேறு எதற்காக வந்திருப்பார்? ஒருவேளை இப்படி இருக்குமோ? ஓட்டுக்காக சிலிண்டர் விலையை 100 ரூபாய் குறைத்து விட்டோமே, மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததும் உடனே ஏற்றலாமா, சிறிது நாள் கழித்து ஏற்றலாமா என்று தியானத்தின் மூலம் உணர்ந்து கொள்ள வந்திருப்பாரோ? பெட்ரோல் டீசல் விலையை எப்போது ஏற்றலாம் என்றும் இந்த தியானத்தின் மூலம் ஆழ்மனது என்ன கூறுகிறது என்பதை அலை ஓசைகளுக்கு இடையே ஆராய்ந்து பார்க்க வந்திருப்பாரோ? அல்லது எந்த எந்த மாநிலத்தை எத்தனை நிர்வாக பிரிவுகளாக பிரித்து அனைத்து இன மக்களையும் எப்படி அடிமையாக்கி தங்கள் சித்தாந்தத்தை அப்பாவி மக்கள் மீது திணிக்கலாம் என்பதை தீவிரமாக சிந்தித்து பின்னர் செயல்படுத்தலாம் என்று வந்திருக்கிறாரோ என்னவோ? எதற்கு வந்திருக்கிறார் மோதி? கடந்த 10 ஆண்டுகளில் நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு மக்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை என்பதும் உண்மைதான். அந்த வளர்ச்சி என்பது விலைவாசி வளர்ச்சி. அந்த வளர்ச்சியால் மக்கள் மகிழ்ச்சி இழந்தது உண்மை. மோடியின் ஆட்சியில் பணக்காரர்களும் பன்னாட்டு நிறுவனங்களும் வளமாகவும் வசதியாகவும் வாழ்ந்தார்களே தவிர நடுத்தர மக்கள் விழிபிதுங்கி நின்றார்கள் என்பதுதான் நடுநிலையான உண்மை. பெரும் பணக்காரருக்கு பெருமளவு சலுகைகளும் அடித்தட்டு மக்களுக்கு நிவாரணம் என்ற பெயரில் சிறு சலுகைகளும் அளிக்கப்பட்டு நடுத்தர வர்க்கத்தை நடுக்கமுற வைத்தவர்தான் ஐயா மோடியின் அபார சாதனை. அந்த சாதனை தொடர வேண்டுமா முடிய வேண்டுமா என்பதை மோதி தியானத்தின் மூலம் அறிய உள்ள ஆண்டவனுக்கே வெளிச்சம்.